உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே மகளே, முந்தின தோல்வி, முந்தின ஏமாற்றம், முந்தின சில கஷ்டம், முந்தின உடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சில நெருக்கத்தை நினைச்சு நினைச்சு எதுக்கு கவலைப்படுற? அதை நினைக்காத. அதை ஆண்டவருடைய பாதத்துல வைத்து மறந்துரு. மன்னிக்க வேண்டியதை மன்னிச்சிரு, மறக்க வேண்டியதை மறந்துரு. நான் புதிய காரியத்தை செய்யறேன். வழி இல்லாத இடத்துல வழி திறப்பேன், வனாந்தரத்துல வழி உண்டாகுன்னு ஆண்டவர் சொல்றார். விசுவாசிங்க, இன்றைக்கு அந்த புதிய காரியம் உடைய வாழ்க்கையில ஆரம்பிக்கும். ஆண்டவரே, முந்தினதை இனி நான் நினைக்க மாட்டேன். முந்தினதை நினைத்து வருத்தப்பட்டு கலங்கி சோர்ந்து போய் இருக்க மாட்டேன். முந்தின காரியத்தில் உண்டான வருத்தம், கசப்பு எதுக்கும் எனக்கு இடமில்லை. எல்லாவற்றையும் உடைய பாதத்துல வச்சிடுறேன். எனக்கு புதிய காரியத்தை செய்றீங்க, அது இன்றைக்கே செய்றீங்க. புதிய ஆரம்பத்தை உண்டாக்குறீங்க, புதிய வழியை திறக்கிறீங்க. நான் விசுவாசிக்கிறேன், அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன், இன்றைக்கே எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.